கருடன் எப்படி விஷ்ணு பகவானின் வாகனமானார் தெரியுமா? முன்னொரு காலத்தில் காஷ்யப முனிவர் என்ற ஒரு பெரிய ஞானி இருந்தார். அவருக்கு வினதை, கத்ரு என்ற இரண்டு மனைவிகள் இருந்தனர். முனிவர் ஒரு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பிள்ளைகள் வேண்டும் என்று கேட்டார். முனிவரின் முதல் மனைவியான கத்ரு தனக்கு எல்லோரும் கண்டு பயன்படக்கூடிய வலிமை கொண்ட ஆயிரம் குழந்தைகள் வேண்டுமென்றும், இரண்டாவது மனைவியான வினதை தன் சகோதரியதை விட தனக்கு வலிமையும் ஆற்றலும் மிக்க இரண்டு குழந்தைகள் வேண்டுமென்றும் கேட்டனர். அதன்படியே கசியப்ப முனிவர் வரம் அளித்தார். சில காலம் கழித்து கத்ருவிற்கு எல்லோரும் கண்டு பயப்படக்கூடிய ஆயிரம் நாகங்கள் குழந்தையாக பிறந்தன. வினதை கேட்டபடி தனக்கு இரண்டு முட்டைகள் தோன்றின. அதில் ஒரு முட்டையை வினதை அவசரப்பட்டு உடைத்ததால் அதில் இடுப்புக்கு கீழே வளர்ச்சி இல்லாத குழந்தை பிறந்தது. பிறக்கும் பொழுதே அவசரத்தால் தன்னை ஊனமாக்கிய தாயை கத்ருவிற்கு அடிமையாக வாழ்வாள் என்று சாபம் கொடுத்தது. பிறகு அக்குழந்தை அருணன் என்று பெயரிட்டு சூரியனுக்கு தேரோட்டியாக மாறியது. ஆயிரம் ஆண்டுகள் கழித்து இரண்டாவது முட்டையிலிருந்து மனித உடலுடன் கழுகு தலையுடன் ஒரு அபூர்வ குழந்தை பிறந்தது. கோடி சூரிய பிரகாசத்துடனும் எவராலும் வெல்ல முடியாத உடல் பலத்துடன் தோன்றிய அந்த குழந்தைதான் கருடன். ஒருமுறை வானத்தில் ஒரு வெண்குதிரை பறந்தது. அதை பார்த்த வினதா, வெள்ளை நிறம் என்றாள். கத்ரு வாலில் கருப்பு நிறம் என்றாள். இருவரும் பந்தயம் வைத்தனர். தோற்றவர் தம் பிள்ளைகளும் அடிமையாக வேண்டும் என்று. கத்ரு சதி செய்து வினதாவை தோற்கடித்தனர். அவளும் அவள் பிள்ளைகளும் கத்ருவிற்குப் பணியாளர்களானார்கள். அடிமையாக வாழ்ந்த கருடன் விடுதலை பெற வழி தேடினான். நாகங்களை கேட்டபோது அவர்கள், எங்களுக்கு மரணமில்லாமல் வாழும் அமிர்தம் கொண்டு வா, அப்போதே நீயும் விடுபடுவாய் என்றனர். கருடன் தேவலோகத்துக்குச் சென்று இந்திரனிடம் அமிர்தம் கேட்டான். ஆனால் இந்திரன், அதை நாகங்களுக்கு கொடுத்தால் உலகமே அழியும் என்று மறுத்தார். கருடன் தனது வலிமையால் இந்திரனை வென்று அமிர்தத்தை எடுத்துக்கொண்டு பறந்தான். அப்போது விஷ்ணு பகவான் வழிமறித்தார். விஷமுள்ள நாகங்களுக்கு அமிர்தம் கொடுக்கக் கூடாது என்றார். ஆனால் கருடன் தன் விடுதலைக்காக போராடினான். விஷ்ணுவும் கருடனும் இருபத்தி ஒன்று நாட்கள் யுத்தம் செய்தனர். இறுதியில் விஷ்ணு கூறினார், கருடா, இந்த போர் வீணாகும், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் தருகிறேன் என்றார். அப்பொழுதுதான் கருடன் தன் கர்வம் உடைந்து விஷ்ணுவிடம் மன்னிப்பு வேண்டினார். விஷ்ணு சிரித்து கருடனை தன் வாகனமாக ஏற்றுக்கொண்டு வரமளித்தார். இவ்வாறு கருடன் தன் தாய்க்காக செய்த தியாகத்தின் பலனாக விஷ்ணுவின் வாகனமானான்.